வணக்கம் உறவுகளே, மீண்டும் என்னும் ஒரு நிகழ்வூடாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று தமிழ் முழக்கம் நிகழ்வூடாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இப்பொழுது தமிழ் முழக்கம் நேரம் சரியாக இரவு நேரம் ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள். இன்றைய நிகழ்ச்சியிலே மே மாதம் இருபத்தி நான்காம் திகதி சனிக்கிழமை. இன்றைய நேரத்திலே நாங்கள் இங்கு ஒரு எமது அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி சீனா ஆனா Jothilingam அவர்கள் இன்று எமக்கு எழுதி வைத்து எழுதி அனுப்பியிருந்த ஒரு அவரது ஆக்கம் ஒன்று கருகத் திருவுளமோ என்ற தலைப்பில் அந்த ஆக்கத்தை எழுதியிருக்கின்றார் திரு Jothilingam அவர்கள். அதை வாசிக்குமாறு கேட்டிருக்கின்றார் என்று அவரை இணைத்துக் கொள்வோம் என்று நினைத்தோம். சில தொழில்நுட்ப கோளாறு கோளாறுகள் காரணமாக அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கருகத் திருவுளமோ என்ற தலைப்பில் எழுதியிருக்கின்றார். தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி சபை ஆட்சியை அமைப்பது தொடர்பாக கட்சிகளுக்கு இடையிலான உரையாடல் இன்னமும் தீர்வை நோக்கி நகரவில்லை. பெரும்பாலான சபைகளில் தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை பெற்றாலும் அறுதி பெரும்பான்மை கிளிநொச்சி மாவட்ட உள்ளூராட்சி சபையை தவிர வேறு சபைகளில் பெறவில்லை. ஏனைய மாவட்டங்களில் ஏனைய கட்சிகளுடன் இணைந்தே உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை உள்ளது. தமிழரசு கட்சி இது தொடர்பாக தமிழ் தேசிய கட்சிகளுடன் மட்டுமல்லாமல் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடனும் தேசிய மக்கள் சக்தி உட்பட தென்னிலங்கை கட்சிகளுடனும் பேசி வருகின்றது. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவை பெறுவது பலத்த விமர்சனங்களை கொண்டு வருவதாக இருந்தாலும் அதனுடைய ஆதரவை பெறுவதற்கு தமிழரசு கட்சி தயாராக இருக்கின்றது. இதற்கு நாங்கள் கேட்கவில்லை, அவர்களாக ஆதரவினை தந்தனர் என்ற விளக்கத்தை அது கூறக்கூடும். இவ்வாறு திரு Jothilingam அவர்கள் தெரிவிக்கின்றார். தமிழ் தேசிய கட்சிகளான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பவற்றுடன் தமிழரசு கட்சி பேசினாலும் அவை சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளன. இதெல்லாம் தமிழரசு கட்சி கூறுகின்ற பதில். தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு அதிக ஆசனங்களை பெற்ற சபைகளில் கட்சி ஆட்சி அமைப்பதாக தீர்மானித்துள்ளது என்பதே. பெரும்பான்மையான சபைகளில் அறுதி பெரும்பான்மை இல்லை என தெரிவித்த போது மற்றைய கட்சிகளுடன் ஆலோசித்த பின்னரே தீர்மானங்களை எடுக்க வேண்டும்.
அதற்கு முன்னர் தீர்மானங்களை எடுத்துவிட்டு மற்ற கட்சிகள் அதற்கு கட்டுப்படும் என எதிர்பார்க்க முடியாது. மற்ற கட்சிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நியாயமானவை அல்ல எனவும் கூற முடியாது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தாம் ஆதரவு தருவதாகவும், ஆனால் நான்கு சபைகளில் தவிசாளர் பதவி தங்களுக்கு தர வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். வவுனியா மாநகர சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை, மானிப்பாய் பிரதேச சபை, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை என்பனவே அந்த நான்கு சபைகளாகும். வவுனியா மாநகர சபையில் ஏற்கனவே அதிக ஆசனங்களை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பே பெற்றிருக்கின்றது. அங்கு வட்டாரங்களில் ஒரு வட்டாரத்தில் கூட தமிழரசு கட்சி வெற்றி பெறவில்லை. பட்டியல் ஆசனங்கள் மட்டுமே அதற்கு கிடைத்துள்ளன. அந்த சபையை விட்டுக் கொடுப்பதில் தமிழரசு கட்சிக்கு பிரச்சனை இருக்காது. ஏனைய சபைகளை விட்டுக் கொடுப்பதில் தான் தயக்கம் காட்டுகின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இந்த கோரிக்கையை முன்வைத்த போது சுமந்திரன் கட்சியின் மத்திய செயற்குழுவின் தீர்மானம் கட்சி அதிக ஆசனங்களை பெற்ற சபைகளில் ஆட்சி அமைப்பது தான், எனினும் பேசி பார்க்கிறேன் என கூறியிருக்கின்றார். இதன் பின்னர் கட்சியின் பதில் தலைவர் C V K Sivagnanam Valikamam கிழக்கு பிரதேச சபையில் அதிக ஆசனங்களை தமது கட்சி பெற்றிருப்பதனால் கடைசி வரையும் அதனை விட்டுக் கொடுக்க முடியாது, ஏனைய சபைகள் பற்றியும் பரிசீலிக்கலாம் என கூறியிருந்தார். ஏனைய சபைகளில் வவுனியா மாநகர சபை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உரியது. மாந்தை மேற்கு பிரதேச சபையும் மானிப்பாய் பிரதேச சபையும் தான் இங்கு பரிசீலனைக்குரியதாக இருக்கும். உண்மையில் இந்த கோரிக்கை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சியை நோக்கி லாபகமாக வீசிய குண்டு எனலாம். தமிழரசு கட்சி வெற்று கால காசோலையில் கையெழுத்து வைத்து தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றது. இதனை மற்றைய கட்சிகள் ஏற்றுக்கொள்ளும் என கூற முடியாது. தமிழ் தேசிய பேரவை கொள்கை கூட்டுக்கு வருமாறு தமிழரசு கட்சியையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் கேட்டுள்ளது. இரண்டு கட்சிகளுமே அதனை நிராகரித்துள்ளன. தமிழ் தேசிய பேரவையின் கோரிக்கை மிகவும் நியாயமானது. தமிழ் அரசியலை சரியான வழிநடத்தல் நிறுத்த கொள்கைக்கு கூட்டு மிகவும் அவசியமானது. தமிழரசு கட்சிக்கு, குறிப்பாக சுமந்திரனுக்கு இது விடயத்தில் இரண்டு பிரச்சனைகள் உள்ளன. ஒன்று, கொள்கை கூட்டுக்கு சென்றால் நல்லாட்சி கால ஏக்கிய ராச்சியத்துக்கு செல்வது சிரமமாகிவிடும். தனித்தும் தான் ஓட முடியாது. இரண்டாவது, பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பில் பேணியது போன்று தமிழரசு கட்சியின் பெரியண்ணன் பாணியை செயல்படுத்த முடியாது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பதிமூன்றாவது திருத்தத்தை அரசியல் தீர்வாக ஏற்றுக்கொண்டுள்ளது. கொள்கை கூட்டிற்கு சென்றால் நடைமுறையில் பத்தொன்பதா பதிமூன்றாவது திருத்தத்தை நோக்கி செல்ல முடியாது. தவிர கொள்கை கூட்டின் தார்மீக அறநெறிகளுக்கு எல்லாம் கட்டுப்பட வேண்டும். இவ்வாறு தார்மீக அறநெறிகளுக்கு கட்டுப்படல் என்ற ஒழுக்க விழுமியங்கள் அதனிடம் மருந்துக்கு கூட கிடையாது. சங்கு சின்னத்தை தமிழ் மக்கள் பொது சபையின் அபிலாசைகளுக்கு மாறாக அபகி அபகரித்தமை இதற்கு சான்றாகும். இது விடயத்தில் தமிழ் மக்களின் நிலைப்பாடு தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து கொள்கை வழியை தீர்மானித்து அதன்படி செயற்பட வேண்டும் என்பதுதான். உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரை தமிழ் மக்களுக்கு இரண்டு நோக்கங்கள் இருந்தன. ஒன்று, தமிழர் தாயகத்தில் தேசிய மக்கள் சக்திக்குள்ள முதன்மை நிலையை இல்லாமல் செய்வது. இரண்டாவது, தமிழ் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைந்த அரசியலை நோக்கி தள்ளுவது. முதலாவது நோக்கத்தை தமிழ் மக்களை நிறைவேற்ற வேண்டியிருந்ததால் அதை அவர்கள் சீராக செய்து முடித்துள்ளனர். இதன் மூலம் உலகம் முழுக்க கொக்கரித்து திரிந்த தேசிய மக்கள் சக்தியின் குரல் அடக்கப்பட்டது. இரண்டாவது, கட்சிகள் செய்ய வேண்டிய பணி அது இன்னமும் நடைபெறவில்லை. உள்ளூராட்சி சபைகளில் கூட ஒரு கட்சி தனித்து ஆட்சி நடாத்த வேண்டும் என தமிழ் மக்கள் நினைக்கவில்லை. மாறாக இணைந்து நடாத்துதல் வேண்டும் என்றே நினைத்தார்கள். அதற்காகவே வாக்களிப்பினையும் மேற்கொண்டிருந்தனர். தேர்தல் முடிவுகள் சுமந்திரன் தனது தலைமைக்கு கிடைத்த அங்கீகாரமாக அங்கீகாரமாக கருதுகின்றார். அது உண்மையல்ல. தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்துக்காக வாக்களித்தார்களே தவிர கட்சிகளுக்காக வாக்களிக்கவில்லை. சுமந்திரனின் சொந்த ஊரான குடத்தனையிலேயே தமிழரசு கட்சி தோல்வியடைந்திருக்கிறது. சுமந்திரன் சீடப்பிள்ளையான சத்தியலிங்கத்தின் பொறுப்பில் விடப்பட்ட வவுனியா மாநகர சபையில் ஒரு வட்டாரத்தில் கூட கட்சி வெற்றி பெறவில்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போ சுத தமிழ் தமிழரசு கட்சியோ சமஷ்டி கோரிக்கைகளுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கு விசுவாசமாக இருந்தார்கள் என கூறிவிட முடியாது. அவர்கள் வாயளவில் தான் சமஷ்டியை உச்சரித்தார்களே தவிர அதற்கு விசுவாசமாக இருக்கவில்லை. தமிழ் தேசிய வேடமும் தேர்தலுக்கானதே தவிர உண்மையானதல்ல. தமிழ் தேசிய பேரவை உள்ளூராட்சி சபை ஆட்சி அமைப்பின் போது தமிழரசு கட்சிக்கு ஆதரவாக இல்லாவிட்டாலும் தமிழ் மக்களின் அபிலாசைகளுக்கு மாறாக எதிரான நிலை எடுக்காது. தமது கட்சி அதிக ஆசனங்களை பெற்ற சபைகளில் மட்டும் தவிசாளர், உப தவிசாளர் பதவிகளுக்கு அது போட்டியிடும் என அது பகிரங்கமாக பகிரங்கமாக அறிவித்துள்ளது. இந்த வகையில் சாவகச்சேரி நகர சபை, வல்வெட்டித்துறை நகர சபை, பருத்தித்துறை நகர சபை, ஊர்காவத்துறை பிரதேச சபை என்பவற்றிலேயே போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளது. ஊர்காவத்துறை பிரதேச சபை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியோ அதிக ஆசனங்களை பெற்றுள்ளது.
எனினும் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் அதிக ஆசனங்களை பெற்ற கட்சி என்ற வகையில் போட்டியிடப் போவதாக கூறியுள்ளது. ஏனைய சபைகளில் அதை போட்டிக்கு ஆட்களை நிறுத்தாது. ஆனால் கொள்கை கூட்டு இல்லாத நிலையில் வாக்களிப்பில் கலந்து கொள்ள கொள்வதில்லை என்ற முடிவை எடுக்கலாம். சபையின் ஏனைய நடவடிக்கைகளை பொறுத்தவரை விவகாரத்தின் அடிப்படையில் ஆதரவு கொடுக்க முற்படலாம். எந்த சந்தர்ப்பத்திலும் நிர்வாகம் வீழ்ச்சி அடைய அது துணை போகாது. தமிழ் தேசிய பேரவை அதிக ஆசனங்களை பெற்ற சபைகளில் தமிழரசு கட்சி போட்டியிட முன்வந்தால் யாழ்ப்பாணம் மாநகர சபை போன்ற சபைகளில் போட்டிக்கு நிறுத்துங்கள் என அதற்கும் அழுத்தங்கள் வரலாம். யாழ்ப்பாணம் மாநகர சபை தமிழ் தேசிய பேரவையை விட தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தையே அதிகமாக பெற்றுள்ளது. வல்வெட்டித்துறை நகர சபையில் தமிழ் தேசிய பேரவையே அதிக ஆசனங்களை பெற்றுள்ளது. அந்த சபையே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவுடனும் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவுடனும் கைப்பற்றுவதற்கு தமிழரசு கட்சி முயன்று வருகிறது. இதனை கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் பகிரங்கமாக கூறியிருக்கின்றார். தங்கள் கட்சியை கட்சியினரை பிரச்சார கூட்டங்களில் கடுமையாக விமர்சித்துள்ளனர். இதனால் தமது கட்சி போட்டியிடப் போகின்றது என கூறியிருக்கின்றார். உண்மையான காரணம் அதுவல்ல. யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு அடுத்ததாக அனைவராலும் நோக்கப்படுவது வல்வெட்டித்துறை நகர சபைதான். தலைவர் பிரபாகரன் பிறந்த இடமாக இருப்பதனாலேயே அவ்வாறு நோக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கூட தனது பொதுக்கூட்டத்தினை வல்வெட்டித்துறையிலேயே நடாத்தியிருந்தார். பிரபாகரன் பிறந்த இடத்து மக்களே தன்னை ஆதரிக்கின்றனர் என்பதை வெளிக்காட்டுவதற்காகவே வல்வெட்டித்துறையை தெரிவு செய்திருந்தார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் ஒரு தமிழ் கட்சி தான், அதனுடன் கூட்டு சேர்வதில் தவறில்லை என சிவஞானம் வேறு கூறியிருக்கின்றார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு தமிழ் தேசிய கொள்கை எதுவும் கிடையாது. தென்னிலங்கையில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதனுடன் கூட்டு சேர்வதையே வழக்கமாக கொண்டுள்ள கட்சி. இந்த தடவை அதற்கு பாராளுமன்றத்தில் வழமையாக கிடைக்கின்ற ஒரு ஆசனம் கூட கிடைக்கவில்லை. இதனாலும் அந்த கட்சியை சேர்க்க வேண்டிய தேவை தேசிய மக்கள் சக்திக்கு இல்லாததினாலும் அரசாங்கத்துடன் சேர முடியாதுள்ளது. அரசியல் தீர்வு தொடர்பாக பதிமூன்றாவது திருத்தத்துக்கு அப்பால் செல்ல அது தயாராக இல்லை. நிவாரண அரசியல்தான் அதன் அடித்தளம். தற்போது தேசிய மக்கள் சக்தி நிவாரண அரசியலை முன்னெடுப்பதால் அது பின்தங்கிய நிலையில் உள்ளது. அதன் வாக்கு வங்கியும் தேசிய மக்கள் சக்தியிடம் சென்றுவிட்டது. தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த வாக்குகளில் பெரும்பாலானவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வாக்குகளே. உறுப்பினர்களிலும் பலர் தேசிய மக்கள் சக்திக்கு தாவியுள்ளனர். இந்த தடவை அந்த கட்சியைச் சேர்ந்த பலர் தேசிய மக்கள் சக்தியிலும் போட்டியிட்டனர். தமிழரசு கட்சியிலும் சிலர் போட்டியிட்டனர். தமிழரசு கட்சியும் இணக்க அரசியல் பேசும் கட்சிதான். சுமந்திரன் ஆதிக்கத்துக்குள் கட்சி வந்த காலம் தொடக்கம் கட்சியை தென்னிலங்கைக்கு விற்பதற்கு அது தயாராகி கொண்டிருக்கின்றது. தமிழரசு கட்சிக்குள் ஸ்ரீதரன் பிரிவுதான் சுமந்திரனுக்கு பெருமடையல் இடைஞ்சலாக இருக்கின்றது.
ஸ்ரீதரன் பிரிவு இல்லாவிட்டால் எப்போதோ பெரும் தேசிய வா வாதத்துக்குள் பெரும் தேசியவாதத்துக்குள் கட்சியை அவர் கரைத்திருப்பார். தேசிய மக்கள் சக்தி அண்மை காலமாக முன்னைய பேரினவாத அரசாங்கத்தின் தொடர்ச்சியே தான் என்பதை நிரூபித்து வருகின்றது. இன அழிப்பு பற்றி பேசுபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக அச்சுறுத்துகின்றது. ஆனையிறவு உப்புக்கு அடையாளம் தேவையில்லை என தெரிவிக்கின்றது. பெருமடுப்பில் யுத்த வெற்றி விழாவை நடாத்தியுள்ளது. தொல்லியல் திணைக்களம் ஊடாக காணி பறிப்பை மேற்கொள்கின்றது. இனிவரும் காலத்தில் அதன் பேரினவாத செயற்பாடுகள் மேலும் அதிகரிக்கலாம். இவ்வாறு அதிகரிக்கும் போது அதற்கு முகம் கொடுக்க தமிழ் மக்கள் தயாராக வேண்டும். சர்வதேச அரசியலை கையாள வேண்டும். மக்களை தேசமாக திரட்ட வேண்டும். ஒருங்கிணைந்த அரசியல் இல்லாமல் மேற்கூறிய செயற்பாடுகள் முன்னெடுக்க முடியாது. காணி பறிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் விடயத்திலும் குருந்தூர் மலை அடிவாரத்தில் தொல்லியல் திணைக்களத்தின் காணி பறிப்பு விடயத்திலும் ஒருங்கிணைந்த செயற்பாடு போதுமானதாக இருக்கவில்லை. முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் குருந்தூர் மலை அடிவார காணி பறிப்பு விசாரணை இடம்பெற்ற போது காணி சொந்தக்காரர்கள் தனித்து விடப்பட்ட நிலையே காணப்பட்டது. முல்லைத்தீவு பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனை கூட அங்கு காண முடியவில்லை. காணி பறிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் விடயத்தில் சுமந்திரன் ஆரம்ப காலங்களில் வீரவசனங்களை பேசினாலும் செயல் என வருகின்ற போது அடங்கிய நிலையே இருக்கின்றார். கஜேந்திரகுமாரும் ஸ்ரீதரனும் மட்டும் அதனை பேசுகின்ற பொருளாக்குகின்றனர். கஜேந்திரகுமாரின் பணி இது விடயத்தில் மிகவும் மெச்சத்தக்கது. அவர் வெளிநாட்டு தூதுவர்களை சந்தித்து அந்த இரண்டு விடயங்கள் தொடர்பாகவும் ஆதாரத்துடன் முறையிட்டு வருகிறார். இந்த சந்திப்புகளுக்கெல்லாம் தனித்து செல்லாமல் தமிழ் தேசிய பேரவையில் உள்ள கட்சிகளை அழைத்து செல்வது பாராட்டத்தக்கதாக உள்ளது. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்கும் விடயத்திலோ அல்லது காணி பறிப்பு விவகாரத்திலோ தமிழ் தேசிய பேரவை தவிர்ந்த ஏனைய தரப்புகளின் செயற்பாடுகள் கவலைகளை உண்டு பண்ணுவதாக உள்ளது. இந்த கட்சிகளை நினைக்கும் போது கண்ணீர் விட்டு வளர்த்தோம் சர்வேஷா, கருக திருவுளமோ என்று கூறுவதை தவிர வேறு எதுவும் நினைக்க தெரியவில்லை. கண்ணீர் விட்டு வளர்த்தோம் சர்வேசா, கருக திருவுளமோ என்று கூறுவதை தவிர வேறு எதுவும் நினைக்க தெரியவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார் அரசியல் ஆய்வாளர் திரு சீனா ஆனா Jothilingam, சட்டத்தரணி திரு ஆனா Jothilingam அவர்கள். நன்றி திரு Jothilingam அவர்களே, இதனை நீங்கள் அனுப்பி வைத்தமைக்காக தமிழ் முழக்கம் மற்றும் ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் சார்பாக உங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு கருத்துக்களை இங்கு தெரிவித்திருக்கிறீர்கள். இதில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அத்தனையும் திரு ஆனா Jothilingam அவருடைய கருத்துக்கள் என்பதையும் அறிய தருகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் முழக்கம் நிகழ்ச்சி. தமிழ் முழக்கம் நிகழ்ச்சியை பிரதி சனிக்கிழமை தோறும் சிட்னியில் பண்பலை வரிசை தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐந்து அலைவரிசை ஊடாகவும் மற்றும் நமது சகோதர வானொலி A T B C radio two thousand two triple O இணையதளங்கள் மூலமாகவும் கேட்டுக்கொள்ளலாம். தற்பொழுது நேரம் சிட்னி நேரம் சரியாக இரவு நேரம் ஒன்பது மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேர்களே. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.